அன்பான நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் வணங்கி குரு பகவானே போற்றி, விநாயகர் பகவானே போற்றி, வீரநரப்பா போற்றி என்று அற்புதமான இந்த பொதுவான ராசி பலனுக்குள் கிரகங்களின் சஞ்சாரங்கள் மிகவும் எந்தெந்த நிலையில் இருக்கின்றன, தற்பொழுது என்னென்ன பலன்களை கொடுக்க போகின்றன என்பதை பற்றி பார்ப்போம்.
தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு செப்டம்பர் மாத ராசி பலன் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமையில் மாதம் என்பது செப்டம்பர் மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. ஞாயிற்றுக்கிழமை என்று சொன்னாலே பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் சிம்மாசனத்தின் அதிபதி சிம்மாசனத்திலே ஆட்சி பலம் பெற்று நெருப்பு ராசியிலே ராசிநாதன் அமைய பெறுகின்ற அற்புதமான இந்த ஞாயிற்றுக்கிழமைகளிலே தனுசு ராசி என்று சொல்கின்ற பொழுது காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாவது திரிகோணத்தில் பலம் பெற்று தன்னுடைய ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனுசு ராசிக்கு நாலாம் இடத்த அதிபதி ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் ருணரோண சத்துருஸ்தானத்திலே மறைந்து பஞ்சமாதிபதி விரையாதிபதி நட்சத்திரத்திலே செல்கின்ற பொழுது சாரம் கொடுத்த நட்சத்திராதிபதி இங்கே பலமாக அமைய பெற்று இருக்கின்றதுனாலே ஏழாம் இடத்திலே இருக்கின்றதுனாலே இங்கே சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகளுக்காக பொருளாதார உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த செப்டம்பர்களிலே தனுசு ராசி நண்பர்களுக்கு கிடைக்கின்றது. தனுசு ராசி என்று சொல்கின்ற பொழுது இது ஒரு பெரிய மனிதர்களாகவும் தகப்பன் தகப்பனுக்கு தகப்பனாக இருக்கக்கூடிய ஒரு ராசி, பெரியவர்களை மதிக்கக்கூடியது. இது தர்ம திருமண தர்ம திரிகுணத்தில் உள்ள ஒரு உபய ராசி. குரு பகவான் ஆட்சி மூல திருகோணம் அடையக்கூடிய நெருப்பு ராசி, ஹோமத்தின் நெருப்பு மிகவும் அற்புதமான உன்னதமான தர்மம் சிந்தனை படைத்தவர்கள், உயர்ந்த மனிதர்களாகவும் மனிதர்களை உயர்ந்த மனிதர்களை மதிக்கக்கூடியவர்கள், பெரியவர்களை உயர்ந்த பதவிகளிலே இருக்கக்கூடியவர்களையும் மிகவும் குருமார்களாகவும் இருக்கக்கூடிய ஒரு ராசி. ஆசிரியர் தொழிலே அதிகமாக பணி செய்பவர்களும் இந்த தனுசு ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள். உங்களுக்காக இந்த செப்டம்பர் மாத ராசி பலன் என்பது ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்திலே மறைந்து உங்களுடைய வாக்கு தன குடும்ப ஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது எதிர்பாராத மறைமுக பொருளாதாரங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதுவும் பஞ்சம ஸ்தானத்திலே உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள் பலம் பெற்று இருக்கின்ற அமைப்பும் இங்கே இருக்கின்றது. கோச்சார ராசியாக கடக ராசியாக அஷ்டம ஸ்தானத்திலே அமைய பெற்றும் லக்னம் என்பது ஆறாம் இடத்திலே ரிஷப ராசியிலே அமைய பெற்றும் நட்சத்திரம் ஆயில்யம் முதல் பாதத்திலும் திதி கிருஷ்ணபட்ச திரியோதசி திதியிலும் திதி தெய்வம் நந்தி தெய்வமாக வலம் வந்து கரணம் வணிசை கரணத்திலும் யோகம் பரிபூரணத்திலும் யோக தேவதை விஸ்வகர்மாவாக வலம் வந்து பரிபூரணமாக இந்த ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்கின்ற பொழுது உங்களுடைய பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்திலே சிம்மாசனத்தின் அதிபதி சிம்மாசனத்திலே ஆட்சி ஒளியிலே இருந்து உங்களுடைய முயற்சி சாணத்தை பார்க்கின்ற பொழுது முயற்சி சாணாதிபதியும் சனி பகவான் வக்ரகதியில் இருந்து பார்க்கின்ற பொழுது இங்கே பாக்கியஸ்தானங்கள் பரி பரிபூரணமாக ஒன்றுக்கொன்று தொடர்பு சனி சூரியன் செய்கின்ற பொழுது தகப்பன் குழந்தைகள் ஒருவருக்கு ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கின்ற நேரங்கள் இருந்து கொண்டிருக்கின்றதுனாலே சற்று ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போக வேண்டிய காலகட்டமாக இருக்கின்றது. நேர்களே, உங்களுக்காக இந்த ராசிநாதன் இங்கே பொருளாதாரத்துக்காக அலைந்து கொண்டிருப்பவர்களுக்கும் பொருளாதாரங்கள் பணம் பொருளாதாரங்கள் வேலைகளிலே வேலை தொழில் என்பது இங்கே பத்தாம் இடம் என்பது பலமாக இருக்கின்ற பொழுது இங்கே சுக்கிர பகவான் பதினைந்தாம் தேதிக்கு செப்டம்பர் பதினைந்து தேதிக்கு பிறகு நீச்சகதியிலே இருக்கின்ற பொழுது தொழில் வேலைகளிலே ஒரு சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வுகளிலே சற்று கவனமும் நிதானமாகவும் செப்டம்பரிலேயே இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. உங்களுக்கு ஆறாம் இடத்ததிபதியும் தனுசு ராசிக்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் மூத்த சகோதரனை பற்றி குறிக்கக்கூடிய சகோதரிகளை குறிக்கக்கூடிய சுக்கிரன் களத்திரக்காரகனாக இருக்கின்ற இந்த அமைப்பு பத்தாம் இடத்திலே நீச்சகதியிலே செப்டம்பர் பதினைந்திலிருந்து இருபதாம் தேதி இருக்கின்ற பொழுது தொழில் வேலைகளிலே ஒரு சில இடையூறுகள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்பது செப்டம்பர் பதினைந்திலிருந்து இருபதாம் தேதிக்குள் சற்று கவனமும் நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். அதுவும் பெண்கள் சம்பந்தப்பட்ட இடையூறுகளிலிருந்து வேலைகளிலே வெளியேற்ற செய்யக்கூடிய ஒரு சில ஏமாற்றங்களும் இருக்கின்ற அமைப்பு இருக்கின்றது. ஆகையால் கவனமாகவும் தொழில்கள் வேலைகளிலே இருக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த செப்டம்பரிலே இருக்கின்றது. அந்த வகையிலே தனுசு ராசிக்காரர்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தை ராசிநாதன் பார்க்கின்றதுனாலே வீடு வாகனம் சொத்து சுகங்களுக்காக கடன் வாங்குபவர்களுக்கு கடன் கிடைக்கக்கூடிய லோன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் வங்கிகளால் எதிர்பார்த்த பண பரிவர்த்தனை கிடைக்கக்கூடியதும் தடை தாமதங்கள் இல்லாமல் வேலை நல்லதொரு உயர்வுகள் இருந்தாலும் கூட தொழில் செய்பவர்களுக்கு ஒரு சில தடை தாமதங்கள் ஆரம்பம் நல்லதொரு மாற்றமாகவும் பிற்பகுதியில் நல்லதொரு இடையில் ஒரு சில சிக்கல்கள் இருக்கின்ற காரணத்தினாலே தனுசு ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வேலைகளிலே நல்லதொரு மாற்றம் இருந்தாலும் தொழில்களில் ஒரு சில இடையூறுகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு செப்டம்பர் பதினைந்து தேதியிலிருந்து இருபது தேதிக்குள் இருக்கின்ற காரணத்தினாலே இருபது தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்திலே சுக்கிர பகவான் இருக்கின்ற பொழுது இங்கே நடக்காத சுபகாரியங்கள் நடத்தக்கூடிய ஒரு ஒரு அமைப்பும் வம்பு வழக்கு கடன் நோய் எதிரி அனைத்தும் தீர்கின்ற ஒரு அமைப்பு. தன்னுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது இங்கே எதையும் நுணுக்கமாகவும் அணுகக்கூடிய ஒரு அமைப்பு, எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு. எதிரிகளின் பலம் அதிகமாக இருந்தாலும் அதிலே நுணுக்கமாகவும் கச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு செப்டம்பரிலே உங்களுக்கு இருக்கின்றது. தன வாக்கு குடும்பம் பலமாகவும் நேத்திரஸ்தானம் வாக்குஸ்தானம் பலமாக இருக்கின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. தனுசு ராசி ஒரு உபய ராசியாகவும் ஆண் ராசியாகவும் குரு பகவான் மூலத்திரியம் அடையக்கூடிய அற்புதமான ராசி லட்சணத்தில் பிறந்தவர்களுக்காக சுகஸ்தானத்திலே நான்காம் இடத்திலே ராகு பகவான் முயற்சி ஸ்தானாதிபதி வலுவாக இருக்கின்றதுனாலே தாய்மார்களுக்கு ஒரு சில மருத்துவ செலவுகளும் வீடு வாகன வண்டிகளிலே ஒரு சில பழுதுபட்ட வேலைகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. பஞ்சம ஸ்தானாதிபதி அஷ்டம ஸ்தானத்திலே மறைந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே ஒரு சில பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே தேவையில்லாத வம்பு வழக்குகளும் கடமை எதிர்ப்புகளும் இருக்கின்ற ஒரு அமைப்பு இருந்தாலும் சகோதர காரகன் பலமாகவும் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு புதன் பகவானும் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்திலே மறைகின்றது என்பது செப்டம்பர் ஒன்றிலிருந்து மூன்று தேதி வரையில் சந்திர பகவான் அஷ்டமஸ்தானத்திலே இருந்து மறைகின்ற பொழுது தாய்மார்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சில வீடு வாகனம் சொத்து சுகங்கள் பற்றி கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு என்பது செப்டம்பர் ஒன்றிலிருந்து ஐந்து தேதிக்குள் இருக்கின்றதுனாலே சற்று தாய்மார்களிடம் விட்டு கொடுத்து போக வேண்டிய அமைப்பு. அதே சமயத்தில் மருத்துவ செலவுகளும் தேவையில்லாத விரைய செலவுகளும் நடக்கின்ற ஒரு அமைப்பு ஆரம்பத்தில் இருக்கின்ற அமைப்பு. செப்டம்பர் ஐந்து தேதிக்கு பிறகு நல்லதொரு மாற்றங்களும் உயர்வுகளும் கிடைக்கின்றது. ஆறாம் இடத்திலே ருண ருண ரோண சத்ருஸ்தானத்திலே ராசிநாதன் தனுசு ராசிநாதன் இருக்கின்ற பொழுது எதிரிகளை வெல்லக்கூடிய நல்லதொரு மாற்றங்கள் வேலைகள் கிடைக்கின்றது. சர்வீஸ் ஓரியண்டல் நோய்களில் நல்லதொரு திருப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏழாம் இடத்திலே பஞ்சமாதிபதி இருந்து உங்களுடைய ராசியை பார்த்தும் இரண்டாம் இடத்தை பார்க்கின்றது. குருவும் செவ்வாயும் இரண்டாம் இடத்தை குடும்பஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது பொருளாதாரத்தில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு எதிர்பார்த்த மேம்பட்ட பண பரிவர்த்தனைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. உங்கள் வாக்குகளிலே எதிர்பாராத கோபம், சிந்தனைகள், தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்தாலும் குருவின் பார்வையும் இரண்டாம் இடத்திலே இருக்கின்றதுனாலையும் அனைத்தும் கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் கிடைக்கின்றது. முயற்சி சாணங்கள் பலமாக இருக்கின்றது. முயற்சி சாணம், சகோதர சாணம் என்று சொல்லக்கூடிய வீரசீர பராக்கிரம சாணம் அனைத்தும் பலம். மாமனார் சாணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இங்கே இருக்கின்றது. ஆகையால் குழந்தைகள் தன்னுடைய தகப்பனார்களிடமிருந்து விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு அமைப்பு. சூரியனும் சனியும் பார்க்கின்ற பொழுது, அதுவும் முயற்சி சாணங்களிலே பார்க்கின்ற பொழுது எடுக்கின்ற காரியங்களை தடை செய்வதற்காக தகப்பனார்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சில வாக்குவாதங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதிலே தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்பாக, பொருளாதார சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்பாக எதுவாக இருந்தாலும் சற்று விட்டு கொடுத்து போக வேண்டிய அமைப்பு தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. சுகசனத்திலே ராகு பகவான் இருக்கின்ற பொழுது தேவையில்லாத தாய்மார்களுக்கு மருத்துவ செலவும், வீடு வாகனம் வண்டு வண்டி பழுதாகி கொண்டிருக்கின்ற அமைப்பு, தேவையில்லாத விரைய செலவுகளும் இங்கே நடக்கின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. பூர்வ புண்ணியசனம் பலம் பெற்று இருக்கிறது. ஆறாம் இடத்திலேயே ராசிநாதன் இருக்கின்ற பொழுது இங்கே வம்பு வழக்கு, கடன் நோய் எதுவாக இருந்தாலும் அதில் ஜெயித்து ஜெயம் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது. தனுசு ராசிக்கு செப்டம்பர் மாதம் என்று சொல்கின்ற பொழுது ராசிநாதன் வலுவாக இருக்கின்றார். இங்கே செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்திலே செவ்வாய் பகவானும் சொந்த நட்சத்திரத்திலே செல்கின்ற பொழுதும் ஏழாம் இடத்திலே கேந்திர பலம் பெற்று பஞ்சமாதிபதி பலம் பெற்று இருக்கின்றதுனாலே பூர்வ புண்ணியசானம் குழந்தைகளின் படிப்பின் ஆர்வம் என்பது மிகவும் வேகமாகவும் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நடத்தாத சுப நிகழ்வுகளும் குலதெய்வத்தின் அருளும் கிடைக்கின்றது. இங்கே ஏழாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்திலேயும் ராசியையும் செவ்வாயின் பார்வையும் குருவின் பார்வையை இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது குடும்பங்களிலே சுப நிகழ்வு, சுபகாரியங்கள் செய்யக்கூடிய, வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அந்நிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கின்ற கேது பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது, குருவின் பார்வை என்பது பத்தாம் இடத்தில் இருக்கின்ற பொழுதும் அற்புதமான ஒரு சில தொழில்களுக்காக கடன் வாங்குபவர்கள் கிடைக்கக்கூடிய, கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கவர்மெண்ட் உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பாக்கியஸ்தானத்திலே பாக்கியாதிபதி சிம்மாசனத்தின் அதிபதி இருக்கின்றதுனாலேயும் சனியும் சூரியனும் தொடர்பு இருக்கின்ற பொழுதும் இங்கே சிம்மாசனத்தின் அதிபதி முயற்சிஸ்தான அதிபதி இருக்கின்றதுனாலே கவர்மெண்ட் உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பிரமாதமான அமைப்பு. பஞ்சமாதிபதி கேந்திரஸ்தானங்களிலே பலம் பெற்று ராசியை பார்க்கின்ற அமைப்பும் குரு பகவானும் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்திலே இருக்கின்றதுனாலே எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு சில அமைப்பு. சகோதர சகோதரர்களால் நல்லதொரு உயர்வுகளும் அன்பு ஆதரவுகளும் சகோதரர்கள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. சகோதர சகோதரிகளுக்காக தனுசு ராசிக்கார நேயர்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பும், வெளிநாட்டு யோகங்கள், உறவினர்களின் அன்பு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குருவின் பார்வை என்பது பத்தாம் இடத்திலே விழுகின்ற பொழுதும் இங்கே கடன் கிடைக்காதவர்களுக்கு கடன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இரண்டாம் இடத்திலே குருவின் பார்வையும் பன்னிரெண்டாம் இடத்திலே குருவின் பார்வையை கிடைக்கின்ற பொழுது இங்கே கடன் கிடைக்காதவர்களுக்கு கடன் கிடைத்து சுப நிகழ்வு நடத்துவதற்கும் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் முயற்சிகள் தித்திக்கின்ற அற்புத யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக தனுசு ராசி அதிபதி பலமாக இருக்கின்ற அமைப்பும், ஆறாம் இடத்ததிபதி சுக்கிர பகவானும் உங்களுடைய பத்தாம் இடத்திலே இருந்து உங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது வீடு வாகன சொத்து சுகங்களுக்காக ஒரு சில மாற்றங்களையும் பழுது பார்க்கும் யோகங்களும் கிடைக்கின்ற ஒரு யோகமாக செப்டம்பர் மாதம் என்பது, அதுவும் பாக்கியாதிபதி நாளிலே நடக்கின்றதுனாலே எதையும் வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த செப்டம்பர் மாதங்களிலே கிடைக்கின்றது. உங்களுக்கு சொந்த பந்தங்களாக இருந்தாலும் அவர்களுக்காக உங்களுக்கு உற்றார் உறவினர்களின் அன்பு ஆதரவுகள் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு, பெரியோர்களின் மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அந்நிய மனிதர்களின் அன்பு ஆதரவுகள் கிடைக்கின்ற அமைப்பாக இந்த செப்டம்பரிலே ராசிநாதன் என்பவர் ஆறாம் இடத்திலே மறைந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சில எதிர்பார்த்த ஊதிய உயர்வுகள் கிடைக்கின்றதும் அன்பு ஆதரவுகள் கிடைக்கின்றதும் இங்கே அது மட்டுமல்லாமல் பத்தாம் இடத்தை ராசிநாதன் பார்க்கின்ற பொழுது தொழில் மேன்மைகள் கிடைக்கின்ற ஒரு அமைப்பும், பத்தாம் இடத்திலே லாபாதிபதி அமைப்பெற்று இருக்கின்றதுனாலே ஒரு சில ஒரு சில ஊதிய உயர்வுகளும் தொழில் மேன்மைகளும் கிடைக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கின்றது. செவ்வாயும் இங்கே பத்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே ஒரு சிலருக்கு வேலை தொழில் கிடைக்காதவர்களுக்கு இங்கே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏழாம் இடத்தில் இருந்து பத்தாம் இடத்தில் நான்காம் பார்வையை செவ்வாய் பார்க்கின்ற பொழுதும் குருவும் செவ்வாயும் பார்வை இங்கே உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தொழில் மேன்மைகளும் தொழில் விட்டு தொழில் இல்லாதவர்களுக்கு புதுசாக செய்பவர்களுக்கும் நல்லதொரு மாற்றங்களையும் ஊக்கங்களையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு தனுசு ராசிக்கார நேர்களுக்கு பரிபூரணமாக இந்த செப்டம்பர் மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. நேர்களே, நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.